வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நடிகர் விஜய் வருமான வரி ஏய்ப்பு. அவர் வந்து நான் ஊழலை ஒழிக்க போகிறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன்னு எல்லாம் சொல்கிறாரு. ஆனாலும் இவ்வளவு புகழின் உச்சத்தில் இருந்துக்கிட்டு அரசியலுக்கு வந்தது எல்லாமே வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஆனால் அதை தாண்டி அவர் வந்து நேர்மையாக நடந்து கொண்டாரா? முதல் விஷயமே வந்து அவர் திரைப்படங்களையே டிக்கெட் விற்கிறதே வந்து 1000 2000ன்னு ரசிகர்களையே ஏமாற்றி தான் காசை வாங்குறாரு. அதை தாண்டி அரசாங்கத்தையும் ஏமாத்துறாரு. ஏமாற்றி இப்போ வருமான வரித்துறை மூலமாக 1.5 கோடி ரூபாய் அவருக்கு பெனால்ட்டி போடப்பட்டிருக்கு. அந்த பெனால்ட்டி நான் கட்ட முடியாதுன்னு சொல்லி அவர் ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காரு. அது சம்மந்தமான விஷயங்கள் என்னன்றதை கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
நடிகர் விஜய் நடித்து புலின்னு ஒரு படம் வந்தது, உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குங்களா? அந்த புலி படத்தில் தான் இந்த பிரச்சனை. சரியா? இந்த பிரச்சனை வந்து வருமான வரித்துறை வந்து அவர்களாக ரைடு நடத்தி தான் கண்டுபிடிக்கிறாங்க. என்னன்னு கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அந்த படத்துக்காக அவர் வாங்கிய பணத்தில் 15 கோடி ரூபாய் கேஷாக வாங்கியிருக்கிறார். அதாவது கேஷாக ஒரு 5 கோடி ரூபாயும் இன்னொரு 10 கோடி ரூபாய் வேறு சில ஏற்பாடுகள். அதாவது வேறு சில ஏற்பாடுகள்னால் அது என்ன ஏற்பாடுகள்னு தெரில. ஒரு வீடை உங்கள் பேரில் எழுதி வச்சிடறேன், இல்லை ஒரு சொத்தை உங்கள் பேரில் எழுதி வச்சிடறேன்ற மாதிரி ஏதாவது ஏற்பாடுகளான்னு தெரியல. ஒரு 10 கோடி ரூபாய் ஏற்பாடுகள் மூலமாகவும் ஒரு 5 கோடி ரூபாய் மொத்தமாக கேஷாகவும் கையில் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. அப்போது இது வந்து இன்கம் டேக்ஸ் வந்து என்ன சொல்லி அப்போ போடுறாங்கன்னா, இது நீங்கள் வரி ஏன் கெட்டலை அப்படின்னு சொல்லி அவர் மீது போடுறாங்க. அப்போவும் இவர் நல்லவர் என்ன பண்ணுறாருன்னா கோர்ட்டுக்கு போகிறாரு. அப்போவே கோர்ட்டுக்கு போகிறார். கோர்ட்டுக்கு போயிட்டு இது வந்து தனிப்பட்ட டிரான்சாக்ஷனுங்க, இதுக்கெல்லாம் நான் எப்படி டேக்ஸ் கட்ட முடியும் அப்படின்ட்டுருக்காரு. அது என்ன தனிப்பட்ட டிரான்சாக்ஷனு? எதாக இருந்தாலும் பயம் அந்த உங்களுக்கு உங்கள் பெட்டிக்குள்ளே வந்துருச்சுனாலே அந்த பணம் வந்து நீங்கள் வரி கட்ட வேண்டிய பணம் தானே, அதுக்கு வரி கட்ட முடியாதுன்னு சொல்லி அப்போ போனார். கோர்ட்டில் மண்டையிலே ஒரு கொட்டு கொட்டி அமுச்சு விட்டாங்க. இது 2015, 16, 17 இந்த காலகட்டத்தில் நடந்த சம்பவங்கள். அப்போ இன்னும் அதில் இன்னொரு காமெடி வேறு நடந்தது. என்னென்னா, இந்த 15 கோடிக்கு வரி கட்ட சொன்னாங்க.
அப்போது அவர் போய் சொல்கிறார், இதை விட ஒரு வெக்கக்கேடு உலகத்திலே கிடையாது, அதான் ரசிகர்களுக்கு காசு கொடுத்த விஜய் அப்படின்னு. நான் கூட முன்னாடிலாம் நினச்சிட்டு இருப்பேன், நாம் சின்ன வயசாக இருந்த காலத்துலலாம் வந்து ரசிகர்கள் இருப்பாங்க, ரசிகர் மன்ற ஷோன்னு ஒன்று நடக்கும். அப்போல்லாம் என்னென்னா ரசிகர்களுக்குன்னு தனியாக முதல் ஷோ ஒன்று போட்டுருவாங்க. அந்த ஷோவுக்கு வந்து ஃபிக்ஸடாக ஒரு டிக்கெட் இருக்கும். அதாவது ஃபிக்ஸடான அப்போ வந்து தியேட்டரில் டிக்கெட்லாம் வந்து ரொம்ப கம்மி தான். 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, அதிகம் போனால் 10 ரூபா வர டிக்கெட் ரேட் இருக்கும். இந்த ரசிகர் மன்ற ஷோவுக்கு மட்டும் டிக்கெட் என்ன போட்டிருப்பாங்கன்னா 50 ரூபா போட்டிருப்பாங்க. அப்போவே 50 ரூபாயில் இங்கே தான் உட்காரணும் அங்கே தான் உட்காரணும் இல்லை, அந்த ஷோக்குள்ளே எங்கே வேணாலும் போய் உட்காந்துக்கலாம், அவ்வளோதான். இதை வந்து ரசிகர்களில் இருந்த விசிலடிச்சான் குஞ்சுகள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேர்த்துலாம் டிக்கெட் வாங்கிட்டு போவாங்க. 3 டிக்கெட் 4 டிக்கெட்லாம் வாங்கிட்டு போவாங்க அந்த ரசிகர் மன்றத்துலேருந்து. அந்த ஷோ எக்ஸ்க்ளூசிவாக அந்த ரஜினி ரசிகரோ இல்லை கமல் ரசிகரோ அவங்க மட்டும் பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்த காட்சியிலேருந்து தான் பொதுமக்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. சரி, அந்த காலத்தில் தான் லூஸ் மாதிரி இருந்தாங்க. இப்போ உள்ள 2K kids கூட இன்னும் லூஸாக தான் இருக்காங்களா? சொந்த நான் அந்த காலத்துலலாம் நான் பார்த்து இது மாதிரி கட் அவுட்லாம் அவனுக்கு வச்சது கிடையாது. ரசிகர் மன்ற ஷோன்னு டிக்கெட் வாங்கி பார்ப்பாங்க. இப்போ பல ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி கட் அவுட்லாம் வைக்கிறாங்க, பாலபிஷேகம்லாம் பண்ணுறாங்களே. போக போக மக்கள் இன்னும் ரொம்ப மோசமாயிட்டாங்களான்னு நினச்சேன். அப்படிலாம் இல்லை, இப்போ உள்ள பிள்ளைங்க விவரமாக தான் இருக்காங்கன்றது விஜயோட பேட்டியில இருந்து தான் தெரிஞ்சது. பேட்டி மட்டும் இல்லை, அஃபிடவிட், கோர்ட்டில் கொடுத்த அஃபிடவிட். இந்த 15 கோடிக்கு வரி கட்ட சொன்னாங்கல்ல, அவர் போய் மறுபடியும் இன்னொரு மனு கொடுக்குறாரு. என்ன மனு? நான் அந்த 15 கோடியில் 3 கோடி ரூபாயை ரசிகர்களுக்கு கொடுத்தேன். எதுக்கு கொடுத்தேன்னா, என் படத்துக்கு கட் அவுட் வைக்கிற செலவுகளுக்கு, அந்த கட் அவுட்டு செலிப்ரேஷன்லாம் இருக்குல்ல, அந்த செலிப்ரேஷனுக்கு உண்டான செலவுகளுக்கு ரசிகர் மன்றத்துக்கு நான் 3 கோடி ரூபா காசு கொடுத்துருக்குறேங்க. அதனால் அந்த 3 கோடி ரூபாய்க்கு எனக்கு வரி வேண்டான்னு 12 கோடிக்கு மட்டும் வரி கட்ட சொல்லுங்க அப்படின்னு இருக்கிறார். இதை விட ஒரு கேவலம் இருக்குமா? ஒரு நடிகருக்கு தெரிய வேணாம், நம்ம வரி ஏய்ப்பு செஞ்சுருக்கோம், ப்ளஸ் அதில் வந்து நம்ம சொந்த படத்துக்கு நம்மளே காசு செலவு பண்ணி ரசிகர்களை அவங்க காசு போட்டு செலவு பண்ண மாதிரி காட்ட சொல்லியிருக்கோம். இதை போய் வெளியே சொல்லலாமான்னு கூட அறிவு இல்லைன்னா என்ன செய்யறது? சரி, இது ஒரு கூத்து. இந்த 2 கூத்து முடிஞ்சுதா, 2 கூத்தும் சேர்த்து சொல்லிட்டாங்க, அது அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ண முடியாதுங்க, அது நீங்கள் கொடுத்தீங்களா இல்லையான்னு எங்களுக்கு எப்படி தெரியும், அதுக்கு ஏதாவது ரசீது வச்சுருக்கீங்களா, ஒன்றும் இல்லைன்னா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அது செலவு கணக்குலாம் எடுத்துக்க முடியாது, லெஜிட்டிமேட் பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஸ் அப்படின்னு அதை எடுத்துக்க முடியாது. அப்படி தான் கேட்குறாரு. லெஜிட்டிமேட் பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஸாக எடுத்து டேக்ஸில் எக்ஸம்ஷன் கொடுங்க அப்படின்னு போய் கேட்டிருக்கிறார். அப்படிலாம் கொடுக்க முடியாது, அதுக்கு எந்த டாக்குமெண்ட்ஸும் இல்லைன்றப்ப அதை ஒத்துக்க முடியாது. ஏன்னா ரசிகர் மன்றத்துக்காரன் ஒவ்வொருத்தனும் வந்து வவுச்சரில் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போனானா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைல்ல, அப்படி இல்லைன்னா அது முடியாதுன்னு சொல்லி கோர்ட்டில் சொல்லிட்டாங்க. இப்படி வெக்கங்கெட்டு போய் இந்த 2 வேலை செஞ்சது இல்லாமல் அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கிறாரு, இல்லை இந்த வரிக்கு வந்து எனக்கு ஏதாவது தள்ளுபடி கொடுங்கன்னு 2018 மறுபடியும் அப்பீலுக்கு போகிறாரு.
இது அசஸ்மெண்ட் இயர் வந்து 2015-16, வழக்கு வந்து 17 நடக்குது. 18 மறுபடியும் இன்கம் டேக்ஸ் அப்பீலேட்டுக்கு போகிறாரு. அப்பீலேட்டுக்கு போகும்போது அங்கேயும் எல்லாம் பேசி கீசி 2018 19 கிட்ட வந்து தான் அந்த அப்பீலும் தள்ளுபடி செய்யப்பட்டு 2022 இதை கட்டாமல் லேட் பண்ணதுக்கு, அதாவது வரி தனி, அந்த 15 கோடிக்கு கட்ட வேண்டிய வரின்றது தனி, அதுக்கு அபராதமாக பெனால்ட்டியாக 10% 1.5 கோடி ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து பெனால்ட்டி போட்டிருக்காங்க. இப்போ இவர் வந்து என்ன போய் இப்போ கேட்டிருக்கிறாருன்னா, இந்த பெனால்ட்டி வந்து செக்ஷன் 275க்கு கீழே வரும். இன்கம் டேக்ஸ் ஆக்டில் செக்ஷன் 275க்கு கீழே வரும். இப்போ இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இவர் மறுபடி போய் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. என்னென்ன, இது அபராதத்துக்கு உண்டான காலம் முடிஞ்சு போச்சு அப்படின்றார். அதாவது பால் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு, மோர் பாக்கெட்டுக்கெல்லாம் வந்து எக்ஸ்பைரி டேட் போட்டு வருது இல்லை, அது மாதிரி இன்கம் டேக்ஸ் பெனால்ட்டிக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட்னு ஒன்று இருக்குது. அந்த ஒரு லூப் ஹோலை பிடிச்சிக்கிட்டு மறுபடியும் போய் இந்த பெனால்ட்டியை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறார். இது தள்ளுபடி ஆகுமா இல்லையான்றது ஜட்ஜு என்ன முடிவு எடுக்க போகிறாருன்றதை பொறுத்து இருக்குது. என்ன கணக்குனா, இவங்க சொல்கிறது எப்படி சொல்கிறாங்கன்னா, 2015-16 அசஸ்மெண்ட் இயர், அதாவது மார்ச் 2015 தொடங்கி ஏப்ரல் 2016 வரை உள்ள காலகட்டத்தில் விஜய் செலுத்த வேண்டிய வருமான வரிக்கான அந்த பீரியடுக்கு உண்டான வழக்கு இது. அது அந்த வழக்கு படி பார்த்தோம்னா இந்த பெனால்ட்டி போடுற செக்ஷன் படி 3 ஆண்டுகளுக்குள்ள பெனால்ட்டி போட்டிருக்கணும். அப்படின்னா பெனால்ட்டியை வந்து 2019க்குள்ளே போட்டிருக்கணும். இவங்க 2022 தான் போட்டிருக்கிறாங்க, அதனால இது செல்லாது அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு இவர் போய் கேட்டிருக்கிறார். இப்போ இவர் கேட்டது செல்லுமா செல்லாதான்னு ஒரு கேள்வி இருக்குது. கரெக்டா? இவர் போய் கேட்டார், இது பாருங்க, 2015-16க்கு உண்டான இன்கம் டேக்ஸ் அசஸ்மெண்ட், அது அந்த வருஷம் கட்ட வேண்டிய வருமான வரி தாக்கல், அந்த மனுவை நான் தாக்கல் செய்ய வேண்டிய வருஷம், அந்த வருஷத்துக்கு உண்டான வருமான வரிக்கு பெனால்ட்டி போடுறதுன்னா சட்டப்படி 3 வருஷம்தான். 3 வருஷம்னா 2017, 2018, 2019, மொத்தம் 2019 முடியறதுக்குள்ளே, அதாவது 2019 ஏப்ரல் மாதத்துக்குள்ளே எனக்கு அந்த ஃபைனை அவங்க போட்டிருக்கணும். ஆனால் அவங்க போட்டிருக்கிறது 2022 தான் போட்டிருக்காங்க, அதனால இது செல்லுபடி ஆகாது அப்படின்னு எனக்கு தீர்ப்பு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. ஆனால் உண்மை நிலவரம் என்னென்னா, இவர் 2015-16க்கு உண்டான அந்த அசஸ்மெண்ட் இயருக்கு இவர் வந்து அப்பீல் பண்ணது எப்போ? 2017. அப்படின்னா அந்த கேஸ் 2017 லைவில் தான் இருக்குன்னு அர்த்தம். 2016 முடிஞ்சதாக கணக்கில் எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாது ஆக்சுவலாக. அப்புறம் மறுபடி இன்கம் டேக்ஸ் அப்பீலேட்டுக்கு 2018லையும் அவன் அப்பீல் பண்ணியிருக்கார். அதில் இறுதி முடிவு எப்போ எடுக்கப்பட்டிருக்குன்னா 2019 கடைசியில் தான் எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ 2019 தான் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 2020, 21, 22ன்னு 2022 வரை பெனால்ட்டி போட்டது செல்லும்னு தான் சொல்லி தீர்ப்பு வரணும். ஆனால் தீர்ப்பு எப்படி வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. சரியா? தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து எதுவும் பேச முடியாது, ஏன்னா இது ப்ரீஜுடிஸ் ஆகிடும்.
அப்போ இது தேவை வந்து இவர் முதல்ல வந்து செஞ்சது என்னெல்லாம் தப்பு இருக்கு பாருங்க. கணக்கு காட்டாமல் வருமான வரி ஏய்ப்பு முதல் வேலை. ரெண்டாவது, அப்படி வருமான வரி ஏய்ப்பு செய்த பணத்திலிருந்து ரசிகர்களுக்கு பணம் கொடுத்து கட் அவுட் வைக்க சொல்லியிருக்காரு. அது அவர் படம், அவர் ப்ரொமோட் பண்ணட்டும், வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அதை பொதுமக்களுக்கு காட்டும்போது எப்படி காட்டுறாரு? ரசிகர்கள் தங்கள் சொந்த பணத்தில் இந்த வேலையை செஞ்ச மாதிரி காமிக்கிறார். இது அயோக்கியத்தனம். அயோக்கியத்தனம் ஒன்று வந்து வரி ஏய்ப்பு, அயோக்கியத்தனம் ரெண்டு வந்து மக்களை ஏமாற்றுவது, ரசிகர்கள் தான் பணம் செலவு பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவது அப்படிங்கிறது ரெண்டாவது ஏமாத்து வேலை. மூணாவது ஏமாத்து வேலை, இதுக்கு வரி கெட்டுன்னு சொல்லி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு சொன்னால் நான் வரி கட்ட மாட்டேன், இது வந்து கேஷாக வாங்கினது, இதுக்கெல்லாம் வரி கட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு கோர்ட்டுக்கு போயிருக்காரு. சரியா? நாலாவது கோர்ட் வந்து அந்த கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நாலாவது விஷயம், இந்த 3 கோடியை மட்டுமாவது எனக்கு தள்ளுபடி பண்ணுங்க, ஏன்னா நான் அதை கேஷாக செலவு பண்ணிட்டேன், அதுக்கு மட்டுமாவது வரி இல்லாமல் கொடுங்கன்னு சொல்லி மறுபடியும் அப்பீல் பண்ணியிருக்காரு. அதுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் இருந்தாலும் இதை மறுபடியும் கன்சிடர் பண்ணுங்கன்னு 2018 இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் போய் அப்பீல் கொடுத்துருக்கிறாரு. அப்போ வாங்கின பணத்துக்கு டேக்ஸ் கட்டாமல் எத்தனை நாளாக ஏமாற்றிட்டு இருக்கிறாரு பாருங்க. 2015-16 கட்ட வேண்டிய டேக்ஸை வருஷம் இன்னைக்கு 2025 ஆகிப்போச்சு. அந்த டேக்ஸை கட்டியிருப்பார். அந்த டேக்ஸை கட்டினது லேட்டாக கட்டினாருன்றதுக்கு பெனால்ட்டி போட்டிருக்காங்க, 10% பெனால்ட்டி போட்டிருக்காங்க. அந்த 10% பெனால்ட்டியை நான் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஓட்டையை தேடுறாரு. 2015-16 தான் இந்த அசஸ்மெண்ட் இயர், 3 வருஷம் கணக்கு போட்டிங்கன்னா 2019 முடிஞ்சு போச்சு, அதனால அந்த பெனால்ட்டி செல்லாதுன்னு சொல்லுங்கன்னு மறுபடியும் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. இதெல்லாம் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு தன்னை தானே அசிங்கப்படுத்தி கொள்ளும் ஒரு வேலை. சரியா? இதில் வந்து வந்துடுவாங்க, ஊழலை பற்றி உங்களுக்கு தெரியாதா, கலைஞர் பண்ணலையா, இவர் ஸ்டாலின் பண்ணலையா, உதயநிதி பண்ணலையான்னு வந்துடுவாங்க உடனே. எப்பா வந்து அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா கேஸை போட வேண்டியது தானேப்பா, இதே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு தானே உங்கள்கிட்ட தானே இருக்குது, ஒன்றிய அரசாங்கத்தில் தானே இருக்குது, சிபிஐ இடி எல்லாம் உங்கள்கிட்ட தானே இருக்குது, வழக்கை போட வேண்டியது தானே. இதுவரை ஏதாவது ஒரு வழக்கு போட்டிருக்காங்களா? ஏதாவது தப்பு இருந்தால் தானே வழக்கு போட முடியும். கணக்கு அவ்வளோ கரெக்டாக வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஏன்னா பொது வாழ்க்கைக்கு வந்தால் நம்ம வந்து ஃபினான்ஷியலில் பெர்ஃபெக்டாக இருக்கணும், இல்லைன்னா அசிங்கப்பட்டு நாரி போவோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் அவ்வளோ பெர்ஃபெக்டாக எல்லா கணக்கையும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த விஜய் இன்னும் அரசியலுக்கே வரல, வர்றதுக்குள்ளேயே இவ்வளோ அசிங்கம், இவ்வளோ கேவலம், இவ்வளோ குளறுபடி, இதெல்லாம் வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதை திரும்ப திரும்ப கோர்ட்டுக்கு போய், ஏற்கனவே ஒரு தடவை ஒரு ஃபாரின் கார் வாங்கிட்டு அந்த காருக்கு டேக்ஸ் கட்ட மாட்டேன், எனக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுங்க. ஃபாரின் கார் வாங்கினா 100% டேக்ஸ், அது இப்போ ஒரு சில வண்டிகளுக்கு பொறுத்து மாறும்னு வச்சிங்களேன். ஒரு சில இப்போ குறிப்பிட்ட வாகனங்களுக்கெல்லாம் 100% டேக்ஸ் எல்லாமே இருக்குது. முன்னாடி இருந்தது, இப்போ அந்த ஜிஎஸ்டிலாம் வந்ததுக்கப்புறம் மாற்றிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இவ்வளோ குழப்பங்களை பண்ணிக்கிட்டு சம்பாதிக்கிற காசுக்கு வரியை ஒழுங்காக கட்டினா என்ன? நாம் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பால் பேக்கெட்லேருந்து, தயிர் பேக்கெட்லேருந்து, மோர் பேக்கெட்லேருந்து ஒன்று ஒன்றுக்கும் ஜிஎஸ்டி கட்டிகிட்டு இருக்கிறோம். வாங்குகிற சோப்பு 10 ரூபாய்க்கு ஒரு சோப்பு வாங்கினா அதில் ஜிஎஸ்டி போகுது. 1 ரூபாய் 80 பைசா அதில் வரிக்கு போகுது. நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க மட்டும்தான் வரி கட்டுறாங்கன்னு நினச்சிக்காதீங்க தயவு செய்து. அப்படி தான் ஒரு பொது பார்வை இருக்குது. இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க கட்டுற வரியை விட அவங்க கட்டுற வரி வந்து நம்ம மொத்த இந்திய வரிகள் மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் வெறும் 18% தான். மீதம் இருக்கக்கூடிய 82% வரிகள் பூராமே மறைமுக வரியாக தான் வருது. மறைமுக வரின்றது நீங்கள் போடுற பெட்ரோல்லேருந்து, நீங்கள் வாங்கி சாப்பிட்ற சாக்லேட்லேருந்து, உங்கள் குழந்தைக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பிஸ்கட்லேருந்து எல்லாத்துலேயுமே வரி கட்டிகிட்டு இருக்கிறோம் நம்ம. ஸோ ஏழை மக்கள்லாம் ஏதோ வரியே கட்டாத மாதிரியும், பணக்காரர்கள் வரி கட்டுறாங்க, அதில் என்னங்க கொஞ்சோண்டு கட்டாமல் போட்டுமே விடுங்களேன் அப்படின்ற மாதிரிலாம் சில முட்டாள்கள் பேசி கொண்டு இருப்பார்கள். அதுபோல் பேசக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் முக்கியமான விஷயம் இந்த காணொலியின் மூலமாக சொல்லக்கூடியது. ஒரு பப்ளிக் லைஃபுக்கு வரப்போகிறோம், அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறோம், ஊழலை பற்றி பேச போகிறோம், மக்கள் நலனை பற்றி பேச போகிறோன்றப்போ முதல் வேலையாக உன் பேக் ரெக்கார்டை ட்ராக் ரெக்கார்டை பூரா சரி பண்ணிட்டுலாம் நீ வரணும். தப்பே செய்யாமல் யாரும் இல்லை, செஞ்சிருப்ப இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதையெல்லாம் சரி பண்ணிட்டு வரணும்ல. வர்றதும் இல்லாமல் மறுபடி மறுபடியும் நான் கோர்ட்டுக்கு போகிறேன்னு போய் உன்னை நீயே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டேன்னா இது எங்கே போய் முடிய போகுது? தவெக அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ குற்றச்சாட்டுகள்னா இன்னும் இவங்க எலெக்ஷன்லலாம் நின்று ஜெயிச்சு நினச்சாலே தலை சுற்றுது. ஸோ இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.